சொர்க்கம் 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 உன்னில் உண்டு சொர்க்கம்.
ஏய், யார் அது? ஆள் வர்றது கூட தெரியாம. ஏங்க நீங்களா? உங்களை யாருங்க இந்த வேலையெல்லாம் பண்ண சொல்லுது?
நான் தான் சொன்னேன். என்ன இப்போ?
என்ன இப்பவா? உன் ஆட்டத்துக்கு ஒரு அளவே இல்லையா? வீட்டுக்கு வந்த மாப்பிள்ளைன்னு கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம அவர் இந்த வேலையெல்லாம் பண்ண சொல்ற? என்ன திமிரு உனக்கு?
ஏய், என்ன திமிரு அது இதுன்னு பேசிட்டு இருக்க? கொள்ளடிக்க சொன்னாதான் தப்பு, வெள்ளடிக்க சொன்னா கூடவா தப்பு?
ஆமா தப்புதே. அவர் என்ன உன் வீட்டு வேலைக்காரரா வெள்ளை அடிக்கிறதுக்கு? உனக்கு எடுபடி பண்ணதா என் கழுத்துல அவர் தாலி கட்டினாரா? என்ன நினைப்புல நீ அவரை ஏவிட்டு இருக்க?
ஏன் வீட்டு வேலைக்காரனா இருந்தாதான் இந்த வேலையெல்லாம் செய்யணுமா? நான் என்ன உன் புருஷனை ஏன் வேலையில்லாம செய்ய சொல்றேன்? இது நம்ம வீடு, நம்ம வீட்டு செவரு, நம்ம சாப்பிட்டு தூங்கி வாழற வீடு. உன் புருஷனையும் நம்ம குடும்பத்துல ஒருத்தரா நினைச்சுதான் வெள்ளை அடிக்க சொன்னேன். அதுக்கு என்னமோ இப்படி குதிச்சிட்டு இருக்க?
இந்தா, இந்த வீட்டுல அவர் மட்டும் தான் இருக்காரா? வேற யாரும் இல்ல? அப்புறம் அவரை கூப்பிட்டு வெள்ளை அடிக்க சொல்லியிருக்கிற, அதான் ஏன்னு கேக்குறேன்.
இங்க பாரு, இந்த வீட்டுல ஆளுக்கு ஒவ்வொரு வேலை இருக்கு. நீயும் உன் வீட்டுக்காரர் மட்டும்தான் வெட்டியா உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க. உனக்கு உடம்பு வளையாது, அதான் உன் வீட்டுக்காரர்கிட்ட இந்த வேலையை செய்ய சொன்னேன். வேலைக்கு ஆள் வச்சாலும் நூத்து கணக்குல செலவாகும், வேலையும் சுத்தமா இருக்காது. ஆனா உன் வீட்டுக்காரர் பரவாயில்ல, சும்மா சொல்லக்கூடாது, நல்லாவே வேலையை அடிக்கிறாரு. நீங்க கண்டினியூ பண்ணுங்க மாப்ள.
ஏய், நீ ரொம்ப ஓவரா போற. இது பாருங்க, இந்த வேலையெல்லாம் நீங்க பண்ண வேண்டாம். பிரஷை தூக்கி போடுங்க, தூக்கி போடுங்க நான் சொல்றேன்.
மாப்பிள்ள சார், அடுத்த வேலை பசிக்கு சோறு வேணும்னா அந்த பிரஷ்ஷை போய் கையில எடுங்க. இல்ல பட்னியா வயித்துல ஈர துணி கட்டிக்க தயாரா இருந்தா தாராளமா உங்க பொண்டாட்டி பேச்சு கேட்டுக்கோங்க. எப்படி வசதி?
அது வெரி குட் மாப்ள. உங்க பொண்டாட்டி மாதிரி இல்லாம வீட்டு காரியங்கள்ல உங்களுக்கு ரொம்ப அக்கறை இருக்கு. நீங்க கண்டினியூ பண்ணுங்க.
போடி போ, எங்க அண்ணன் வரட்டும், வச்சுக்கிறேன் கச்சேரிய. அண்ணே, உனக்காக தான் காத்துட்டு இருக்கேன்.
என்னம்மா விஷயம் சொல்லு.
உன் பொண்டாட்டிக்கு என்ன நெஞ்செழுத்தம் இருந்தா என் புருஷனை கூப்பிட்டு வெள்ளை அடிக்க சொல்லிருப்பா? வர வர அவ அராஜகம் தாங்கலன்னு கூப்பிட்டு அவளை கேளு.
அவர் எதுவும் கேட்க மாட்டாரு. ஏன்னா அவருக்கு நான் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு தான் மாப்பிள்ளை சரியா வெள்ளை அடிக்க சொன்னேன். இல்லையாங்க?
ஆமாமா, வித்யா ஃபோன் பண்ணி கேட்டா நான் தான் மாப்பிள்ளை வீட்டில் சும்மா தானே இருக்கிறத வேலை செய்யட்டுமேன்னு சொன்னேன்.
என்னென்ன இப்படி சொல்ற? இது தப்பு இல்லையா?
என்னம்மா தப்பு? நம்ம வீடு, நம்ம சாப்பிட்டு வாழ்ந்து தூங்குற வீடு, நம்ம வீட்டு சவறு, அதுக்கு வெள்ளை அடிச்சா என்ன தப்பு? அது மட்டும் இல்லைம்மா, மாப்பிள்ளை தண்டை சோறு சாப்பிட்டு வீட்டில் உட்காந்துருக்கான்னு யாரும் சொல்ல மாட்டாங்க இல்லையா? அவர் சாப்பிட்ற சாப்பாடு சரிக்கணும்னா இப்படி தான் ஓடி ஆடி வேலை செய்யணும். திண்ணியை தேய்ச்சி உட்காந்தார வச்சுக்கேன், உடம்பு கெட்டுடும்ல.
அண்ணே, நீ அவரை ரொம்ப அவமானப்படுத்துற.
என்னம்மா அது, ஒரு ஆரோக்கியத்தில் அக்கறையாக பேசிட்டு அவமானப்படுத்துறேன்னு சொல்ற? இந்த பாருமா, இந்த வீட்டில் ஒரு சோம்பேறி போகிறோம், அவரையும் கெடுத்துறாத. மாப்பிள்ளை, அனாவசியமாக தேவி சொல்கிறதெல்லாம் கேட்காதீங்க. நீங்கள் செய்கிற வேலை செய்யுங்க. என்ன?
சரிங்க.
That's good.
எங்கள் கடைக்கு போகிறேன், ஏதாச்சும் வாங்கிட்டு வரணுமா?
இல்லைங்க வேண்டாம், நாளைக்கு தான் வேணும்னா சொல்றேன்.
சரிங்க.
பொழைக்க தெரிஞ்ச மனுஷன் சொன்ன உடனே கப்புன்னு பிடிச்சிட்டா இருப்பார்.
பாத்தியா, தங்கச்சி தங்கச்சி தான்.
சரி போ.
ஆஹா ஹா ஹா ஹா, பிரமாதம் பிரமாதம், அமிர்தம் அமிர்தம்.
உங்களோட இந்த ஒரு வார்த்தை தான் எனக்கு டானிக் மாதிரி.
உனக்கு இத்தனை திறமை இருக்குன்னு இத்தனை நாள் தெரியாத போயிடுச்சு எனக்கு. வெரி குட். உட்காரு உட்காரு உட்காருமா, கால் வலிக்கு உட்காரு.
ஐயோ இல்லைங்க, உங்க முன்னாடிலாம் நான் உட்காரக்கூடாது.
பிரமாதம். ஓ, அவ்வளோ தூரம் போயிடுச்சா?
ஐயோ, இந்த அநியாயத்தை கேட்கறதுக்கு ஆள் இல்ல.
Very good very good.
ஏண்டி, உனக்கு என்ன நெஞ்செழுத்தம் இருந்தா என் புருஷன் வந்து சமையல் கட்டுல உட்காந்து காய் நறுக்க சொல்லிருப்ப.
அமிர்தமா இருக்கு தெரியுமா?
சமயக்கட்டில் உட்காந்தா காய் நறுக்க முடியும், பெட்ரூம்ல உட்காந்தா காய் நறுக்க சொல்றது உங்களுக்கு தான் உடம்பு வளைய மாட்டேங்குது. அதான் உங்க புருஷனாவது காய் வெட்டிட்டுமேனு கொடுத்தேன். பரவாயில்லைங்க, காயை நல்லா ஃபாஸ்டா சிக்கு சிக்கு சிக்குன்னு வெட்டி கொடுத்துட்டாரு.
ஏய் நிறுத்துடி. என்ன எங்க ரெண்டு பேர்த்த அவமானப்படுத்தணுங்கிறதுக்காக இப்படி திட்டம் போட்டு அவரை கேவலமான வேலையெல்லாம் பண்ண சொல்றியா?
ஐயோ, இதுக்கே இப்படி டென்ஷன் ஆயிட்டீங்க? இன்னும் நிறைய இருக்கு. சமையல் பண்றது, வெள்ளை அடிக்கிறது இதெல்லாம் மட்டும் கிடையாது. டாய்லெட்டை சுத்தம் பண்றது, சாக்கடையை கிளீன் பண்றது, இன்னும் நிறைய. எல்லாத்தையும் படிப்படியா தான் செய்ய சொல்லுவேன், சரியா? நீங்களும் ரொம்ப டென்ஷன் ஆகாம கொஞ்சம் கொஞ்சமா டென்ஷன் ஆகுங்க, அப்பதான் பாக்குறதுக்கும் நல்லா இருக்கும். என்னங்க, இன்னைக்கு உங்க மச்சினர் சமையல் தான். மத்தியானம் சுட சுட லஞ்ச் எடுத்துட்டு வரேன், நல்லா சாப்பிடுங்க.
ம் ம்
டம்ளர் இங்க வச்சிருங்க, நான் அப்புறம் எடுத்துக்கிறேன்.
ம் பிரமாதம்.
பாத்தியானே உன் முன்னாடி எவ்வளவு திமிரா பேசிட்டு போறான்னு. வர வர உன் பொண்டாட்டி அராஜகம் தாங்க முடியல. இப்படியா வீட்டோட மாப்பிளைய வர சொல்லிவிட்டு இப்படி பொம்பளை வேலையெல்லாம் அவரை செய்ய சொல்றது? அவர் மனசு எவ்வளவு சங்கடப்படும். நீயாவது கொஞ்சம் யோசிச்சு பாத்தியா? நீ தான் அவகிட்ட எடுத்து சொல்லி இதை தடுத்து நிறுத்தணும்னு.
இதுல கஷ்டப்படுறது எதுவும் இல்லம்மா. வெளிநாட்டுலலாம் ஆம்பளை பொம்பளைன்னு பாரபட்சம் கிடையாது. யார் வீட்டில் இருக்காங்களோ அவங்க வேலையை செஞ்சிருவாங்க. இந்த நாட்டில் தான் ஆம்பளை வேலை பொம்பளை வேலைன்னு பிரிச்சு வச்சிருக்காங்க.
அண்ணே
ஆமாடி, மாப்பிள்ளை நம்பிட்டு வேலை தானே செய்யறாரு, அடுத்த வீடு வேலை செய்யலையே, அதில் என்ன தப்பு இருக்கு? வித்யா சொல்றது கரெக்ட் தானே? மாப்பிள்ளைக்கு தனியா இருந்து வேலை செய்ய கஷ்டமா இருந்தா நீ கூட மாட இருந்து ஒத்தாசை பண்ணு, சில சரியா போயிடும்.
போனே, நீ ரொம்ப மாறிட்ட. வர வர எப்ப பார்த்தாலும் வித்யா பக்கம் தான் சப்போர்ட் பண்ற. உன் தங்கச்சி மறந்துட்டேனே நீ.
தங்கச்சியை மறக்கலமா, நிச்சயமா தங்கச்சியை மறக்கல. அதே மாதிரி பொண்டாட்டியும் மறக்கல. ஆனா ஒண்ணு, தங்கச்சி தங்கச்சி தான், பொண்டாட்டி பொண்டாட்டி தான். காஃபி பிரமாதம்பா. அப்பப்பப்பப்பா.
சூர்யா,
அக்கா, எனக்கு எங்க நின்னுட்டு இருக்க?
உனக்காக தான் சூர்யா நான் இங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
எனக்காகவா? ஏன் இங்க நின்னுட்டு இருக்க? நேரா ஹாஸ்டல் வந்திருக்கலாம்ல.
இல்ல சூர்யா, நமக்கு தெரிஞ்சவங்க யாராவது பார்த்துட்டாங்கன்னா அப்புறம் பிரச்சனை ஆயிடும். எனக்கு இங்க நின்று பேசவே திக்கு திக்குன்னு இருக்கு தெரியுமா?
சரியான பயந்தாங்கோலிக்கா. அப்புறம் நீ எப்படி இருக்க? அம்மா எப்படி இருக்காங்க?
நான் நல்லா தான் இருக்கேன். அம்மா தான் உடம்பு சரியில்லாம படுத்திருக்காங்க.
உடம்பு சரியில்லையா? என்னாச்சு?
எல்லாம் உன்னை பத்தின கவலை தான் சூர்யா. படுத்த படுக்கையா இருக்காங்க. சதா உன் பேரை சொல்லி புலம்பிட்டே இருக்காங்க. இப்படியே விட்டா மனநோயாளி ஆயிடுவாங்களோன்னு பயமா இருக்கு.
நான் உடனே உங்களை பார்த்தாகணும். சரி சரி வா போலாம்.
இல்ல சூர்யா, அப்பா இன்னும் கடைக்கு போல, வீட்டுல தான் இருக்காரு.
ச்சே, அம்மாக்கு என்னாலதான் உடம்பு சரியில்லைன்னு தெரிஞ்சும் போய் பார்க்க முடியாத நிலைமையில இருக்கேனே. அம்மாக்கு இப்போ உடம்புல என்ன பிரச்சனை சாரதா? டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போனீங்களா?
கூட்டிட்டு போனோம். உடம்புல ஒரு பிரச்சனையும் இல்லையா, எல்லாம் மனசு சம்பந்தப்பட்ட நோய் தான்னு சொல்றாரு டாக்டர். உன்னை பார்த்தா அம்மாக்கு சரியாயிடும்னு தோணுது சூர்யா. சரி சூர்யா, நான் வந்து ரொம்ப நேரமாச்சு. வீட்டுக்கு போறதுக்கு லேட் ஆச்சுன்னா அப்பா சந்தேகப்படுவாரு. நான் கிளம்புறேன்.
சரி, அம்மாவை கவலைப்படாம இருக்க சொல்லு. நான் எப்படியாவது அம்மாவை வந்து பாக்குறேன்.
சரி சூர்யா, நீ பத்திரமா இரு, நான் வரேன்.
ம் ம்.
சொன்னா நம்ப மாட்டக்கா, எல்லா டாக்டர்ஸும் நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் என்ன பண்றதுன்னு தெரியாம அம்மன் கோயில போய் அம்மன் கிட்ட முறையிட்டோம். அடுத்த நாளே எந்திரிச்சு உக்காந்துட்டாங்க. அந்த அம்மன் ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். அதுக்காக தான்க்கா கோயிலுக்கு போய் அம்மனுக்கு அர்ச்சனை பண்ண போறேன்.
அம்மா, ஒரு நிமிஷம். இப்ப நீங்க சொல்லிட்டு இருந்தீங்களே, அந்த அம்மன் கோயில் எங்க இருக்கு?
எதுக்கு கேக்குறம்மா?
இல்ல, நானும் அந்த அம்மனை வேண்டிக்கணும், அதுக்காக தான் கேட்டேன்.
அப்படியா? நானும் அந்த கோயிலுக்கு தான் போயிட்டு இருக்கேன். வாம்மா, கூட்டிட்டு போறேன்.
என்கிட்ட டூ வீலர் இருக்கு, அதுலயே போலாமா?
சரிம்மா. கௌரிக்கா, நம்ம அப்புறமா பார்க்கலாம். நான் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேன். ஆ.
வாங்க, உட்காருங்க.
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி. அவங்க வேண்டுனதெல்லாம் நிறைவேறதுக்காகத்தான் அங்க பிரதட்சணை பண்றாங்க.
நானும் இந்த மாதிரி அங்க பிரதட்சணம் பண்ணா நான் நினைச்சதெல்லாம் நடக்குமா?
கண்டிப்பாம்மா. எங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. டாக்டர்ஸ் கைவிட்டுட்டாங்க. அவங்க பொண்ணு இந்த அம்மனுக்கு வேண்டிக்கிட்டு அங்க பிரதட்சணை பண்ணி விபூதி குங்குமம் எடுத்துட்டு போய் அவங்க அம்மா நெத்தியில வச்சு விட்டா. அடுத்த நாளே பொழைச்சிட்டாங்க.
அம்மா, நானும் அங்க பிரதட்சணம் பண்ணா எங்க அம்மா உடம்பு குணமாயிடுமா?
கண்டிப்பாம்மா. ஆமா, நீ இப்ப பண்ண போறியா?
ஆமாம்மா.
ஓம் சக்தி பராசக்தி.
ஆனா இந்த மாதிரி மஞ்சள் புடவை வேணும்ல?
அதெல்லாம் விரதம் இருக்கவங்களுக்குமா, உனக்கெல்லாம் தேவையில்லை. இந்த ட்ரெஸ்லயே பண்ணலாம். அதுக்கான ஏற்பாடுலாம் நான் பண்றேன், வா.
சரிம்மா, வாங்க.
ம்.
கடவுளே, எங்க அம்மா உடம்புக்கு எந்த குறையும் வரக்கூடாது. நீதான் அவங்கள காப்பாத்தணும். அவங்க சீக்கிரமா குணமாயிடணும்.
நல்லா வேண்டிக்கம்மா. போலாமா?
ம்
ம். வீட்டுக்கு போன உடனே இந்த விபூதி குங்குமத்தை அம்மா நெத்தியில வச்சு விடு, பூர்ணமா குணமாயிடுவாங்க.
ம் ரொம்ப நன்றிம்மா. உங்களோட உதவியை நான் மறக்கவே மாட்டேன்.
நன்றிலாம் எதுக்குமா? கோயிலுக்கு வந்து அப்படியே கூட்டிட்டு வந்தேன். இதுல என்ன இருக்கு? வாமா போலாம்.
ம்.
என்ன தைரியம் இருந்தா நம்ம குடும்பமே வெறுத்து ஒதுக்குன ஒருத்தியை பார்த்து பேசிட்டு வந்திருப்பேன். இதுக்கு தான் கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கியா? எத்தனை நாள் நடக்குது இந்த சந்திப்பு?
இல்லப்பா, இன்னைக்கு தான் நான் அவளை எதேச்சியா பார்த்தேன். நான் ஒன்னும் அவகிட்ட போய் பேசல, அவளே தான் வந்து பேசினா.
அவளா பேசுறா, உனக்கு எங்க போச்சு புத்தி? பேசாம மூஞ்சி திருப்பிட்டு வந்திருக்க வேண்டியதானே. எதேச்சியை பக்கத்து வீட்டு ரங்கசாமி பார்த்துட்டு வந்து சொன்னதுனால எனக்கு தெரிஞ்சது. இல்லைன்னா என்கிட்ட இருந்து மறைச்சிருப்பல்ல.
அப்பா, தயவு செஞ்சு நான் சொல்றதை நம்புங்கப்பா. நான் ஒன்னும் திட்டம் போட்டு போய் அவளை பார்க்கல, எதிர்பாராத விதமா தான் பார்த்தேன். வழிய வந்து பேசினவகிட்ட பதில் பேசாம என்னால வர முடியலப்பா. அதான் அம்மாக்கு உடம்பு சரியில்லைங்கிற விஷயத்த மட்டும் சொல்லிட்டு வந்தேன்.
அவளுக்கு நமக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு ஆயிப்போச்சு இல்ல. அப்புறம் எதுக்கு அம்மா பத்தி அவகிட்ட சொன்ன?
என்ன இருந்தாலும் அவளும் அம்மா வயித்துல பிறந்தவ தானேப்பா.
பிறந்தவ தான். ஆனா நம்மளை பொறுத்த வரைக்கும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவ செத்து போயிட்டா.
ஐயோ, அப்படிலாம் சொல்லாதீங்கப்பா. சூர்யா ரொம்ப நல்லவப்பா. அவளை புரிஞ்சுக்கிறதுக்கு தயவு செஞ்சு நீங்க முயற்சி பண்ணுங்கப்பா, ப்ளீஸ்.
போதும், இனிமே இந்த வீட்டுல அவளை பத்தி யாராவது ஏதாவது பேசுனீங்க அப்புறம் நடக்கிறத வேற. ஆமா சொல்லிட்டேன். ஏய், உனக்கு இங்க என்ன வேலை? நீ எதுக்காக இங்க வந்த? எங்களையெல்லாம் மானத்தோட வாழ விடக்கூடாதுன்னு கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்கியா? முதல்ல வெளியே போ. நீ நின்ன இடத்த கழுவி விடணும். போ வெளியே.
அப்பா ப்ளீஸ்,
அப்பான்னு கூப்பிடாதன்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்.
இங்க பாருங்கப்பா, நான் உறவு கொண்டாடுறதுக்கோ உரிமை கொண்டாடுறதுக்கோ இங்க வரல. அம்மா உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்பட்டேன், பாத்துட்டு போறதுக்காக வந்தேன். அதுக்கு மட்டும் அனுமதி கொடுங்க.
முடியவே முடியாது. முதல்ல இடத்த காலி பண்ணு.
அப்பா ப்ளீஸ்ப்பா. அம்மாக்கு உடம்பு சரியில்லாம போனது காரணமே சூர்யாவை பிரிஞ்சிருக்கோங்கிற கவலைதான்ப்பா. இவ வந்து அம்மாவை பார்த்தா அம்மா உடம்பு குணமானாலும் ஆயிடும்பா.
ப்ளீஸ்ப்பா, அவளை பார்க்க விடுங்கப்பா.
சாரதா, சும்மா இருக்க மாட்டேன், போ உள்ள. நீ ஏன் நிக்கிற? போ வெளியே.
அப்பா, நான் உள்ள கூட வரல, இங்கே நின்னு பாத்துட்டு போயிடுறேன். ப்ளீஸ் பா.
இனி எக்காரணம் கொண்டு இந்த வீட்டுக்குள்ள நான் உன்னை அனுமதிக்க மாட்டேன். நீ நிக்கிற ஒவ்வொரு நிமிஷம் அக்கம் பக்கத்துல இருக்க பார்த்தாங்கன்னா என்ன காரி துப்புவாங்க. போ வெளியே.
போயிடுறேன், ஆனா ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் அம்மா பாத்துட்டு போயிடுறேன். இனிமே இங்க வரவே மாட்டேன். உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன்ப்பா, ப்ளீஸ்.
ஒரு செகண்ட் கூட அனுமதிக்க மாட்டேன், போயிடு வெளியே.
அப்பா, சூர்யாவை பார்த்தா ரொம்ப பாவமா இருக்குப்பா. ப்ளீஸ்ப்பா, அவளை அம்மாவை பார்க்க விடுங்க. ப்ளீஸ்ப்பா, பார்க்க விடுங்க.
நீ உள்ள போறியா இல்ல அவளோட சேர்ந்து நீ வெளியே போறியா? போ உள்ள. போன்னு சொல்றேன்ல, நீ ஏன் நின்னுட்டு இருக்க? உடம்புல கொஞ்சமா சூடு சொரணை இருந்தா மரியாதை வெளியே போ.
சரிப்பா, நான் போறேன்.
நெல்லு. இன்னொரு தடவை இந்த வீட்டு வாசப்படி ஏறி வந்து அம்மாவை பார்க்கணும், அவங்கள பார்க்கணும், இவங்கள பார்க்கணும் வந்து நின்ன நாங்க குடும்பத்தோட தற்கொலை செஞ்சுக்குவோம். அப்புறம் எங்க பணத்தை தான் நீ பார்க்க வேண்டி வரும். போயிடுங்கிறது.
சரிப்பா, நான் கிளம்புறேன்.